மாலை அமாவாசை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மாலையபட்சம்ன்றது என்னென்னா, சந்திரனோட தேய்பிறை காலத்தை வளர்ப்பிறை காலத்தை பட்சம் சுக்லம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி என்ன இதில் ஒரு விசேஷம் அப்படின்னா, இந்த திதி உங்கள் முன்னோர்கள் உங்களை சந்திக்கிற நாட்கள். அவங்க எல்லாருமா மொத்த உங்களோட பித்ருக்கள் எல்லோரும் அந்த பித்ரு லோகத்தில் இருந்து உங்களை சந்திக்கிறதுக்காக உங்களை தேடி இங்கே வராங்க. 15 நாள் அவங்க உங்களோடு இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர்லேருந்து வர உறவினருக்கு நம்ம எவ்வளோ மகிழ்ச்சியாக நம்ம எப்படியெல்லாம் வரவேற்க ஆசைப்படுவோம். அவங்க வந்து நம்ம கூட இருக்கிறாங்கன்னா நம்ம எல்லாம் எவ்வளோலாம் சந்தோஷப்படுவோம். அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய தாத்தா, அப்பா, அம்மா யாரோ இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சவங்க, எந்த உறவுகளாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய தாத்தா, இப்படி அந்த பரம்பரையே ஒட்டு மொத்த முன்னோர்களுமே இந்த 15 நாட்கள் மட்டும் உங்களோடு இருக்கிறாங்க. ஏன் 15 நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15 நாட்கள் வந்து ஒவ்வொரு திதியாக வந்து உங்களுக்கு கடந்து வரும். 14 நாட்கள் முடிஞ்சு 15 அமாவாசை தொடங்கும். அதுதான் மாலைய அமாவாசை. சரி, எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம எல்லாம் ஆசீர்வதிக்கிறதுக்காக, நம்மோடு இருந்து அவங்கள நாம் எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சு அந்த உறவுகளெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக வராங்க. முழுக்க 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 நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் அடைகிற தடைகளை கலைஞ்சி திருப்பியும் நாம் எல்லாருமே நல்ல ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்காக தான் அந்த முன்னோர்கள் வராங்க.